மராட்டியத்தில் 20 ஆண்டுகளாக பிரிந்து கிடந்த உத்தவ் தாக்கரேயும் ராஜ் தாக்கரேயும் இந்தி எதிர்ப்பின் மூலம் ஒன்றிணைந்துள்ள நிலையில் மும்பையின் 29 மாநகராட்சிகளிலும் மராட்டிய சட்டப்பேரவை தேர்தல்களிலும் இணைந்து போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளனர். இதன் மூலம் மராட்டிய அரசியல் மீண்டும் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது.
சிவசேனா கட்சி நிறுவனர் பால் தாக்கரே தனது மகன் உத்தவ் தாக்கரேக்கு கட்சியில் முதன்மைத்துவம் அளித்து வந்தார். இதனால் வெகுண்டெழுந்த பால் தாக்கரேயின் ஒன்றுவிட்ட தம்பியான ராஜ் தாக்கரே சிவசேனாவிலிருந்து பிரிந்து மகாராஷ்டிர நவநிர்மான் சேனா என்கிற கட்சியை தொடங்கி நடத்தி வருகிறார். 20 ஆண்டுகள் எலியும் பூனையுமாக இருந்து வந்த உத்தவ் தாக்கரேவையும் ராஜ் தாக்கரேவையும் இந்தி என்கிற பூதம் இப்போது இரும்பை போல் உறுதியாக இணைத்து வைத்துள்ளது. மாநிலத்தில் உத்தவ் தாக்கரே அளவுக்கு ராஜ் தாக்கரேவால் செல்வாக்கு பெற முடியவில்லை என்றாலும் மராட்டிய உணர்வாளர்களை தட்டி எழுப்புவதில் இவர்தான் இன்று வரை வல்லவர். மும்மொழி கொள்கை என்கிற பெயரில் தமிழ்நாட்டுக்குள் நுழைய முயன்ற இந்தியை முதன் முதலில் தமிழ்நாடு சுட்டெரித்து விரட்டிய போது அடுத்து அந்த தீ பற்றத் தொடங்கியது மராட்டியத்தில்தான். இதை கையில் எடுத்தவர்கள் ராஜ் தாக்கரேவின் மகாராஷ்டிரா நவநிர்மான் சேனா கட்சியினர். ஏப்ரல் மாத தொடக்கத்தில் வங்கிகளில் புகுந்த ராஜ் தாக்கரேவின் NMS தொண்டர்கள் இந்தி மொழிக்கு முட்டுக் கொடுத்துக் கொண்டிருந்த ஊழியர்களின் கன்னங்களை பழுக்க வைத்தனர். மராட்டியத்தில் மராட்டி மொழி தெரிந்தவர்களை மட்டுமே பணியில் அமர்த்த வேண்டும் எனவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில்தான் மும்மொழிக் கொள்கை மூலம் மராட்டியத்தில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை இந்தியை கட்டாய பாடமாக அறிவித்தது ஃபட்னாவிஸ் தலைமையிலான ஆளும் பாஜக அரசு. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த உத்தவ் தாக்கரேயும் ராஜ் தாக்கரேயும் ஜூலை 5ஆம் நாள் இருவரும் இணைந்து மாபெரும் போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்தனர். இதையடுத்து பள்ளிகளில் இந்தி கட்டாயம் என்கிற அறிவிப்பை ஃபட்னாவிஸ் அரசு திரும்ப பெற்றது. இதனால் தாக்கரே சகோதரர்களின் போராட்டம் வெற்றி கொண்டாட்டமாக மாறியது. மும்பை ஓர்லியில் இன்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் இருவரும் ஒரே மேடையில் ஏறி மராட்டியர்களை உற்சாகப்படுத்தினர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வெறும் ட்ரெய்லர் தான் என்கிற முன்னுரையோடு பேசத் தொடங்கிய உத்தவ் தாக்கரே மும்பையில் உள்ள 29 நகராட்சிகளிலும் மராட்டிய சட்டப்பேரவை தேர்தல்களிலும் இனி சிவசேனாவும் மகாராஷ்டிரா நவநிர்மான் சேனாவும் இணைந்து போட்டியிடும் என அறிவித்திருக்கிறார். இந்துத்துவா என்பது ஏகபோக உரிமை அல்ல என கூறிய உத்தவ் தாக்கரே, நீங்கள் எங்களுக்கு இந்து மதத்தை கற்பிக்க தேவையில்லை எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதை அடுத்து பேசிய ராஜ் தாக்கரே, இந்தி பேசாத மாநிலங்கள் மிகவும் வளர்ச்சி அடைந்துள்ளதை சுட்டிக்காட்டி மராட்டியத்தில் இந்தி திணிப்பை ஒருபோதும் ஏற்க முடியாது என அறிவித்திருக்கிறார். வெறும் 200 ஆண்டுகால வரலாறு கொண்ட இந்தி மொழிக்கு மராட்டியத்தில் என்ன வேலை என வினா எழுப்பியுள்ள ராஜ் தாக்கரே, பால் தாக்கரே உயிருடன் இருந்தபோது தங்கள் இருவரையும் சேர்த்து வைப்பதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தும் முடியாமல் போன நிலையில் இந்தியை திணித்ததன் மூலம் ஃபட்னாவிஸ் தங்களை ஒன்று சேர்த்து விட்டதாக தெரிவித்துள்ளார். இன்று கூட மும்பையில் சிஷில் கேடியா என்பவருக்கு சொந்தமான நிறுவனத்துக்குள் புகுந்து சம்பவம் செய்திருக்கிறார்கள் நவநிர்மான் சேனா கட்சியினர். 30 ஆண்டுகள் மும்பையில் வசிக்கும் கேடியாவுக்கு மராத்தி பேசத் தெரியவில்லை என்பதுதான் குற்றச்சாட்டு.
மராட்டியத்தில் இருந்து கொண்டு மராத்தி பேசவில்லை என்றால் உங்களது கன்னம் பழுக்கும் என வெளிப்படையாகவே தனது எக்ஸ் பக்கத்தில் எச்சரித்திருக்கிறது நவநிர்மாண் சேனா. தாக்கரே சகோதரர்களின் 20 ஆண்டுகால பகை இந்தி பகையால் முடிவுக்கு வந்திருப்பதன் மூலம் மராட்டிய அரசியல் மீண்டும் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது.